இன்னைக்கு ஒரு நாள் எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்க, தாரால தினமும் கொடுக்க முடியுமா?
ட்ரை பண்றேன் மேடம்.
அடுத்தடுத்து கண்டிப்பாக எல்லாமே நடக்கும், எல்லாம் நல்லதே நடக்கும். கடவுள் மேலே இருக்கிறவர் பார்த்துக்கிடுவார்.
உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு மேன்மேலும் தேவை.
போன் எடுத்துருக்கான். எதுனா இங்கே வந்துடுன்னு சொல்லு.
அப்படி ஏத்துறீங்க.
சேர் இருக்கு, சேர் வேண்டாங்க்கா. நீங்கள் வேற
சேர் இருக்கு.
இவ்வளோ பேர் இருக்காங்களா?
நம்மகிட்ட தான் இருக்கு.
மைக்கு
சாம்பார், ரசம், மோர், வகை வகையான கூட்டு இன்னைக்கு.
ரைஸ். சரி ரைட், ஆரம்பிக்க வேண்டியதான்.
சாப்பாடு யார் எடுக்கா?
இது ஊருக்கு வரத்துக்கோ
கூட்டு
பாயாசம் அது.
மற்றவங்க யார் எடுக்கா? சரி,
அது எல்லாம் ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, பிரச்சனை இல்லை.
எல்லாம் மூடி எடுத்துட வேண்டியது.
இந்த பிரசாந்த் சாம்பார்.
சரி பாட்டி.
அல்ல மூணு கூட்டில் இன்னொரு கூட்டம் எங்கே போட்டு இங்கே ஒருத்தன். இந்தால இந்தால கரண்டி இருந்தால.
நீ பின்னாடி சாரப்பீடா.
எந்த சாப்பாடு? எங்க இருக்கு சாப்பாடு?
சொல்லலை, நம்ம அங்கே போய் தான் பேசணும். ஆ பேசிருங்க.
சாம்பார் ஊத்துவா? சாம்பார் வேண்டாமா? வேண்டாமா? அடே விஜய், மோர் இருந்தா விட்டோம்.
மோரா?
ரொம்ப நேரம் இருக்க முடியாதா?
தாத்தா சாப்பிட்டு வாங்கிக்கோங்க. அது கூட்டெல்லாம் விட்டு எல்லாம் கூட்டம் ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. அவன் எல்லாம் கூட்டம் அவங்க போட்டு சாம்பார்லாம் போட்டு.
சாம்பார் யாருக்கு வேணும்?
அங்க லாஸ்ட் தாத்தா.
தாத்தா சூப்பர் தாத்தா.
சரி தாத்தா.
சூப்பர்.
மோர் சொன்னது சூப்பர் தானே.
எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டாங்கல்ல.
ம்
இன்னும் இருக்குது, அவங்க நைட்டு சாப்பிடுவாங்க.
அவங்க வேற பார்த்து எடுத்து வச்சிருவாங்க.
ஏன் அடுத்து ஒரு என்னது சொல்ல, நம்ம கண்ணிலும் தப்பிக்க முடியாது.
என்னது
அங்கிருந்து பிரால் அடிச்சிருப்பான் அந்த பக்கம்.
ஏ மிஷின் மேல விழுந்துடாதுப்பா, மிஷின் மண்டையா.
லட்சம் யாரோ சொன்னா அதனால அது நான் சொன்னேன். அவ்வளோ வாரம் சரியான சொல்லலாம் அவரு.
அவள் அப்படிதான் சொல்லுவான், வேணா தெரியும். அவ கல்ல.
பொறுமையா அவ்வளோதான் டைம் ஆகுதுல.
கூப்பிட வந்துருப்பான்.
நீ என்னதான் கொடுத்து வாங்கிறீங்க, பிராண்டா வாங்கிறீங்க. இதுக்குன்னு அர்த்தம்.
வந்துட்டு ஒரு போஸ்ட் கொடுறா.
பி ஆ சரி தேங்க்ஸ்க்கா.
ஒரே மாதிரி எழுத்து எழுதுவாங்க.
ஆ.
இதான் ஃபஸ்ட் டைம் புதுசாக ஒன்று கையில் எடுத்திருக்கோம். இதை விடாமல் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எங்கிட்ட ஒரு டீம் சப்போர்ட் இருக்குது. எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு team, kabaddi team, volleyball team, எல்லா டீம் இருக்கும். இப்போ நாங்கள் இது கிரிக்கெட் டீம் சார்பாக, எங்கள் ஊர் சார்பாக பசங்கள்லாம் சேர்ந்து டீம் பசங்க, அதாவது டீம் பசங்க டீம் பசங்க நிறைய டைம் சொல்லுவோம், எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு சாப்பாடு போட்டு ஒரு திருப்தியான ஒரு அதை சேர்த்து நாங்கள் சாப்பிட்ருந்தா கூட இவ்வளோ சந்தோஷம் கிடச்சிருக்காது. இது இப்போ இந்த சாப்பாடு கொடுத்தல ஒரு மன நிம்மதிக்கான ஒரு கிடச்சிருக்கு. இதே மாதிரி அடுத்தடுத்து பண்ணுவோம். இன்னும் நிறைய பண்ண எங்களுக்கு ஆசை, கண்டிப்பாக பண்ணுவோம். இன்னும் இது மேலும் மேலும் நிறைய வாரம் வாரம் பண்ண முடியலனாலும் மாதத்துக்கு ஒரு டைமாவது எப்படியாவது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் நைட்டாவது பகலில் இல்லை மதியம் ஏதாவது ஒரு சாப்பாடு கண்டிப்பாக போட்டுருவோம். இன்னும் ட்ரெஸ்ஸு தீபாவளிக்கு ஏதாவது ஒரு பண்டிகைலாம் வரும்போது இவங்க கூடயே கொண்டாடலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம். அடுத்தடுத்து கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். எல்லாம் நல்லதே நடக்கும். கடவுள் மேலே இருக்கிறவர் பார்த்துக்கிடுவார்.
உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு மென்மேலும் தேவை.
சந்திப்போம்.
பாய் பாய்.